நடிகர் rajinikanth பட Villain Vinayakan ஹைதராபாத் விமான நிலையத்தில் தனது நிஜ ரவுடித்தனத்தை காட்டியதால் சிஐஎஸ்எஃப் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழ் மற்றும் மலையாள சினிமாவில் பிரபலமான நடிகராக வலம் வருபவர் Vinayakan. கடந்த வருடம் நடிகர் rajinikanth நடிப்பில் வெளியான ஜெயிலர் படத்தில் வில்லனாக நடித்து அசத்தியிருந்த இவரது வர்மன் கதாபாத்திரத்தின் டைலாக்குகள் இன்றளவும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்கள் மூலம் ட்ரெண்டிங்கில் உள்ளது. இந்த நிலையில் ஹைதராபாத் விமான நிலையத்தில் குடிபோதையில் சிஐஎஸ்எஃப் அதிகாரியை தாக்கிய விவகாரத்தில் விநாயகத்தை ஹைதராபாத் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். ஹைதராபாத்தில் இருந்து கோவா செல்வதற்காக சென்றபோது அவர் மதுபோதையில் தனது நிஜ வில்லத்தனத்தை காட்டியதால் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஏற்கனவே இவர் மதுபோதையில் கேரளா காவல் நிலையத்திற்குள்ளே ரகளையில் ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டது. அது மட்டுமில்லாமல் கேரளா சினிமாவில் Vinayakan மீது பாலியல் குற்றச்சாட்டுகளும் பதியப்பட்டுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.